திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். பெரியவர்களே, தொடர்ந்து நாம் சிந்தித்து வருகின்ற சிந்தனையிலே இன்று திருநாவுக்கரசர் தேவாரத்தை மீண்டும் எடுத்துக்கொள்ள திருவருள் கூட்டியிருக்கிறது. அன்பர்களே, இந்த உலகத்தில் நல்லா இருக்கிற நேரத்தில் நமக்கு நண்பர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் கஷ்டப்படுற நேரத்தில் வந்து உதவுறதுக்குன்னு பெரும்பாலும் யாரும் வர்றதில்லை. நான் பக்கத்தில் போனால் அவனே கஷ்டப்படுறான், நம்மகிட்ட ஏதாவது கேட்பறான் கேட்டுருவானோ என்னவோப்பா அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கு ரொம்ப கூசுறாங்க. அந்த கஷ்டப்படுகிற நேரத்தில் நமக்கு உதவுவதற்காக ஒருவன் இருக்கிறான் அப்படிங்கிறார் நாவுக்கரசு பெருமானார். இந்த உலகத்திலேயே பெரிய கஷ்டம், பெரிய பயம் எது அப்படின்னு கேட்டால் மரண பயம்தான். மரண நேரத்தில் படுகிற கஷ்டமும் அந்த மரணத்தை எண்ணி நினைக்கின்ற பயமும் இந்த உலகத்தில் அதை விட பெரியது வேற எதுவுமே இல்லை. அந்த மரண நேரத்திலே கூட நமக்கு வந்து அஞ்சேல் என்று அருள் செய்பவன் பரமேஸ்வரன் ஒருவனே அப்படிங்கிறார் நாவுக்கரசு பெருமானார். ஏற்கனவே சொன்னார் மேகரா குறிஞ்சியில திரு ஐயாற்று பதிகத்தில், புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அப்படின்னார். அதே போல திரு ஆரூர்ல தரிசனம் பண்ணும்போது அழகா சொல்றார் சாமி, அனுபவிக்கும் அழகா சொல்றார், அப்போதைக்கு அஞ்சலனும் ஆரூரரை. அப்போதைக்குன்னா எப்ப நமக்கு எப்பெல்லாம் பயம் இருக்குதோ, எப்பெல்லாம் கலங்கி நிற்கிறோமோ அப்பெல்லாம் பயப்படாதப்பா, உனக்கு நான் இருக்கிறேன், நான் உன் கூடவே இருக்கிறேங்கிறார். எவ்வளோ பெரிய கருணாமூர்த்தி பார்த்தீங்களா? இப்படி ஒரு கருணாமூர்த்தி நமக்கு இறைவனாக கிடைத்ததுக்கு நாம் எவ்வளவு பேர் பண்ணியிருக்கணும். அப்படி அவர் அப்போதைக்கு வந்து அஞ்சல் என்று அருள் செய்வதற்கு நாம ஒரு காரியம் பண்ணணும். என்னன்னா, ஏற்கனவே சொன்னது போல என் கடன் பணி செய்து கிடப்பது, எப்போதும் இறையும் மறவாது நீர், முப்போதும் பிரமன் தொழ நின்றவன், செப்போதும் பொன்னின் மேனி சிவனவன், அப்போதைக்கு அஞ்சலனும் ஆரூரரை. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்று மணிவாசக பெருமானார் சொன்னது போல எப்போதும் அந்த பெருமானை, ஆரூர் பெருமானை ஆரூரா தியாகேசா ஆரூரா தியாகேசான்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே அந்த பெருமான் நாம் கலங்குகின்ற வேளையிலே நம்மை கலங்காமல் அருள் செய்வான் என்பது முற்றிலும் உண்மை திண்ணம். இந்த கருத்தை நாம் எப்பொழுதும் மனதில் நிறுத்தி ஆரூர் பெருமானின் அடிபோற்றி வாழ்வோம். AGORA SIVA GANAN விநாயகம் விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.